என் மருமகனுக்கு வெள்ளை குதிரை சவாரி செய்வதில் மிகுந்த ஆர்வம் இருந்தது. அவன் அடிக்கடி என்னிடம், அத்தை, நான் உங்கள் வெள்ளை குதிரையில் சவாரி செய்ய வேண்டும் என்று தினமும் சொல்வான். நான் சில சமயங்களில் சிரித்து கொண்டே அதை புறக்கணிப்பேன். ஆனால் அவன் தினமும் என்னிடம் பிடிவாதம் செய்ய ஆரம்பித்தான். என் மருமகன் என் வீட்டில் தங்கி படிக்க வந்திருந்தான். அந்த நாட்களில் என் கணவர் வெளியூரில் இருந்தார். என் மருமகனுக்கு வயது குறைவு. ஆனால் மெதுவாக அவனிடம் பல மாற்றங்கள் வர ஆரம்பித்தன. அவன் அடிக்கடி ஏதேதோ சாக்கு போக்கு சொல்லி என் அருகில் வருவான். அப்புறம், அத்தை, நான் உங்கள் வெள்ளை குதிரையில் சவாரி செய்ய வேண்டும் என்று ரொம்ப பிடிவாதம் செய்வான். ஆனால் நான் அவனை ஒரு குழந்தையாக கருதி தட்டி கழித்தேன். ஒரு நாள் கனமழை பெய்து கொண்டிருந்தது. அன்றைய தினம் நான் என் கணவரை மிகவும் நினைத்து கொண்டிருந்தேன். அப்போது என் மருமகன் என் அறைக்கு வந்து இன்று குதிரை சவாரி செய்ய வேண்டும் என்று பிடிவாதம் செய்ய ஆரம்பித்தான். நான் மருமகனின் பேச்சை கேட்டுக்கொண்டேன். அப்படியானால் இன்று நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லு என்று கேட்டேன். ஆனால் மருமகன் எனக்கு சொன்ன விஷயத்தை கேட்டால் நீங்கள் அதிர்ச்சி அடைவீர்கள். இது நான் புதிதாக திருமணம் செய்து கொண்ட நாட்களின் கதை. நான் திருமணம் செய்து கொண்டு என் புகுந்த வீட்டிற்கு வந்தேன். என் கணவரின் பெற்றோர்கள் இந்த உலகில் இல்லை. திருமணம் பற்றி ஒவ்வொரு பெண்ணையும் போலவே எனக்கு பல கனவுகள் இருந்தன. ஆனால் அவை என் வாழ்க்கையில் நிறைவேறவில்லை. ஏனென்றால் திருமண இரவிலேயே என் கணவர் என்னை விட்டுவிட்டு வெளியூர் சென்று விட்டார். இந்த திருமணம் மிகவும் அவசரமாக நடந்தது. நான் என் கணவரின் அறைக்கு சென்றபோது என் கணவர் அறையை முழுவதுமாக பூக்களால் அலங்கரித்திருந்தார். இன்றிரவு எனக்கு மிகவும் அன்பான இரவாக இருந்தது. இன்றிரவுக்காக ஒவ்வொரு பெண்ணும் தங்கள் கணவருக்காக ஆவலுடன் காத்திருப்பாள். நானும் நீண்ட நேரம் உட்கார்ந்திருந்தேன். பிறகு அரை மணி நேரம் கழித்து என் கணவர் அறைக்குள் நுழைந்தார். அவர் வந்ததும் அறையை உள்ளிருந்து பூட்டிவிட்டு பின்னர் அமர்ந்து என்னிடம் அன்பாக பேசினார். ஆரம்பத்தில் எனக்கு மிகவும் தயக்கமாக இருந்தது. ஆனால் மெதுவாக நானும் அவருடன் பேசும்போது இயல்பாக பழகிவிட்டேன். இப்போது எனக்கு எந்த வெட்கமும் இல்லை. என் கணவர் என் கையை பிடித்து தன் காதலை வெளிப்படுத்தினார். என் கணவர் தொட்டதும் என் இதய துடிப்பு அதிகரிக்க ஆரம்பித்தது. பிறகு கணவர் விளக்கை அணைத்துவிட்டு என் மீது அன்பு பொழிய ஆரம்பித்தார். பல மணி நேர தாமதத்திற்கு பிறகு என் கணவர் மறுநாள் காலையிலேயே வேலை விஷயமாக நான் வெளியூர் செல்வேன் என்று என்னிடம் கூறினார்.
அதை கேட்டு நான் திகைத்து போனேன். என் கணவர் அலுவலக வேலையிலிருந்து விடுப்பு கிடைக்கவில்லை என்றும் அதனால் அவருக்கு வேலை மிகவும் அவசியம் என்றும் விரைவில் திரும்பி வருவேன், நீ கவலைப்படாதே என்றும் கூறினார். ஆனால் கணவரின் பேச்சை கேட்டதும் நான் மிகவும் வருத்தமடைந்தேன். எந்த பெண்ணாவது தன் திருமணமான மறுநாளே தன் கணவரை வெளியூர் செல்ல அனுமதிப்பாளா? எனக்கு துளியும் விருப்பம் இல்லை. நான் மனம் வருத்தப்பட்டு உட்கார்ந்திருந்தேன். என் கணவர் என்னை சமாதானப்படுத்த முழு முயற்சி செய்தார். ஆனால் நாள் முழுவதும் இருந்த சோர்வு காரணமாக நான் விரைவில் உறக்கத்தில் ஆழ்ந்துவிட்டேன். காலையில் நான் எழுந்தபோது என் கணவர் வெளியூர் செல்ல தயாராவதை கண்டேன். நான் அவரை தடுக்கவும் முயற்சி செய்தேன். சில நாட்கள் கழித்து செல்லுங்கள் என்று சொன்னேன். ஆனால் அவருக்கு அவசர வேலை என்றும் வேலையிலிருந்து விடுப்பு எடுக்க முடியாது என்றும் கூறினார். நீ கவலைப்படாதே, நான் விரைவில் திரும்பி வந்து விடுவேன் என்று அவர் கூறினார். நான் புதியதாகத்தான் வீட்டிற்கு வந்திருந்தேன். அதனால் நான் அதிகம் வாக்குவாதம் செய்யவில்லை. நானும் மனம் வருந்தி மகிழ்ச்சியுடன் செல்ல அனுமதித்தேன். கணவர் சென்ற பிறகு நான் மிகவும் கவலை அடைந்தேன். ஏனென்றால் வீட்டில் நான் முற்றிலும் தனியாக இருந்தேன். எனக்கு வேறு வழி இல்லை. அதனால் நான் வீட்டு வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். என் கணவரின் வீடு மிகவும் பெரியதாக இருந்தது. மேலும் வீட்டின் பின்புறத்தில் குதிரைகளுக்கான ஒரு சிறிய லாயம் இருந்தது. அங்கு 2 அல்லது 3 குதிரைகள் இருந்தன. சிறு வயதிலிருந்தே எனக்கு விலங்குகள் மீது மிகுந்த பாசம் இருந்தது. அதனால் தான் வீட்டு வேலைகளை முடித்த பிறகு குதிரைகளுக்கு உணவு கொடுக்க சென்றேன். அவற்றில் ஒரு குதிரை வெள்ளை நிறத்தில் இருந்தது. பார்க்க மிகவும் அழகாக இருந்தது. அதை பார்த்ததும் எனக்கு அதன் மீது மிகுந்த பாசம் ஏற்பட்டது. குதிரைக்கு உணவு கொடுத்த பிறகு நான் என் அறைக்கு திரும்பி வந்து என் கணவருக்கு போன் செய்ய ஆரம்பித்தேன். நான் அப்போதும் அவரை மீண்டும் மீண்டும் என்னிடம் வர சொல்லி பிடிவாதம் பிடித்தேன். ஆனால் அவர் மீண்டும் மீண்டும், நீ சில நாட்கள் காத்திரு, சில நாட்களுக்கு பிறகு என் அக்கா பையன் என்னுடைய மருமகன் நம் வீட்டிற்கு வந்து தங்குவான். ஏனென்றால் இங்கு இருந்து அவன் தனது மேல் படிப்பை முடிப்பான். எங்கள் வீட்டிலிருந்து சிறிது தூரத்தில் பல நல்ல கல்லூரிகள் உள்ளன. அதனால் தான் அவன் இங்கு தங்கி மேல் படிப்பை முடிப்பான் என்று கூறினார். இந்த வீட்டில் யாராவது வந்து தங்கினால் என் மனமும் சமாதானம் அடையும் என்பது எனக்கும் சரியாக தோன்றியது. நான் மாலையில் குதிரை லாயத்திற்கு சென்றேன். அங்கே சென்று குதிரையுடன் சிறிது நேரம் செலவழித்தேன். என் கைகளால் அதற்கு உணவு கொடுத்தேன். வெள்ளை குதிரை என் மீது மிகுந்த அன்பு செலுத்தியது. அதன் கண்கள் முழுவதும் நீலமாக இருந்தன. நான் அதன் அருகில் வரும்போதெல்லாம் அது என் முன் தலையை குனிந்தது. அது என் உணர்வுகளை புரிந்து கொண்டதை போலவே இருந்தது. நான் அந்த லாயத்திலேயே உட்கார்ந்து அந்த வெள்ளை குதிரையுடன் நிறைய பேச ஆரம்பித்தேன். அதனுடன் நேரம் செலவழிப்பதும் இப்போது எனக்கு பிடித்திருந்தது.
காலையில் வீட்டு வாசலில் மணி சத்தமாக ஒலித்தது. நான் உடனடியாக ஓடி சென்று வாசல் கதவை திறந்தேன். நான் கதவை திறந்தபோது எதிரே நின்றிருந்த நபரை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். ஏனென்றால் எதிரே நின்றவர் என் மருமகன். அவனின் பெயர் அமன். அவனுக்கு 20 வயது. அவன் பார்க்க மிகவும் அழகாக இருந்தான். ஆனால் அவனை பார்த்தால் அவனது வயதை கண்டுபிடிக்கவே முடியாது. அவனை நான் திருமணத்தில் ஒரு முறை மட்டுமே பார்த்திருந்தேன். அதனால் தான் முதல் பார்வையிலேயே அவனை அடையாளம் கண்டு கொண்டேன். அவன் என்னை பார்த்து, அத்தை, நீங்கள் இன்று மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் என்று கூறினான். நானும் வெட்கப்பட்டேன். நான், நீ உள்ளே வா, என் புகழை பிறகு பேசலாம், சீக்கிரம் உள்ளே வா என்று சொன்னேன். பிறகு அவன் தன் பெரிய பையை சோபாவின் ஓரத்தில் வைத்துவிட்டு, நான் இங்கு படிக்க வந்திருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும் அல்லவா? என் மேல் படிப்பு இங்கிருந்துதான் தொடரும் என்றான். நான் அவனிடம், ஆம், உன் மாமா எனக்கு சொல்லி இருந்தார் நீ வரப்போகிறாய் என்று. ஆனால் நீ இவ்வளவு சீக்கிரம் வருவாய் என்று எனக்கு தெரியாது. சரி, நான் உனக்கு உன் அறையை காட்டுகிறேன். நீ சிறிது நேரம் ஃப்ரெஷ் ஆகு. அதன் பிறகு நான் உனக்கு காலை உணவு கொண்டு வருகிறேன் என்றேன். என் அறையில் இருந்து சிறிது தூரத்தில் ஒரு அறை இருந்தது. நான் அவனுக்கு அந்த அறையை கொடுத்தேன். நீ இன்று முதல் இங்கே இருப்பாய் என்று சொன்னேன். அவனுக்கும் அந்த அறை மிகவும் பிடித்திருந்தது. நான் காலை உணவு தயாரித்து மீண்டும் அறைக்கு வந்தபோது அவன் போனில் ஏதோ ஆழ்ந்த கவனத்துடன் பார்த்து கொண்டிருப்பதை கண்டேன். என்னை பார்த்ததும் பதற்றத்துடன் அவன் கைகளில் இருந்து போன் கீழே விழுந்தது. அதன் பிறகு நான் அவனுக்கு காலை உணவை கொடுத்தேன். காலை உணவு சாப்பிடும்போது அவன் என் புகழை பேச ஆரம்பித்தான். அவன், அத்தை, நீங்கள் காலை உணவு மிகவும் நன்றாக சமைக்கிறீர்கள். உண்மையில் உங்கள் கைகளில் ஒரு மாயாஜாலம் உள்ளது என்று அவன் சொன்னதை கேட்டு நான் சிரித்து கொண்டே அதை புறக்கணித்தேன். ஏனென்றால் அவன் மிகவும் வேடிக்கையான பையன். பிறகு நான் சிறிது நேரம் அவன் அருகில் அமர்ந்து அவனுடைய மேல் படிப்பு பற்றி விசாரித்தேன். பிறகு நாங்கள் இருவரும் நீண்ட நேரம் ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டோம். அவனிடம் பேசிவிட்டு நான் என் அறைக்கு வந்தேன். அறைக்கு வந்து பார்த்தபோது என் போனில் என் கணவரின் அழைப்பு வந்து கொண்டிருந்தது. நான் உடனே எடுத்தேன். ஒருவேளை என் கணவருக்கு அமன் வந்த செய்தி தெரிந்திருக்கலாம். என் கணவர் என்னிடம், இப்போது உன் மனம் நன்றாக இருக்கும் என்று கூறினார். என் கணவரின் பேச்சை கேட்டு நான் அமைதியாக ஆம் என்று பதிலளித்தேன். ஏனென்றால் என் கணவர் என்னை புரியவில்லை. எனக்கு தேவை அவர், அவருடைய மருமகன் அல்ல. ஆனால் நான் ஒரு புதிய மணப்பெண் என்பதால் நான் அதிகமாக பிடிவாதம் செய்யவில்லை. சிறிது நேரம் கழித்து நான் குதிரை லாயத்திற்கு சென்று அவற்றுக்கு தீவனம் கொடுக்க ஆரம்பித்தேன். இன்று என் வெள்ளை குதிரை மிகவும் துள்ளியது. ஒருவேளை அது கொஞ்சம் சுதந்திரமாக இருக்க விரும்பி இருக்கலாம். ஏனென்றால் அதுவும் இத்தனை நாட்களாக கயிறுகளால் கட்டப்பட்டு இருந்தது.
நான் அந்த குதிரைகளுக்கு தீவனம் கொடுத்து கொண்டிருந்த போது பின்னால் இருந்து அமன் என் பக்கத்தில் வந்து நின்றான். பிறகு என்னிடம், அத்தை, எனக்கு இந்த வெள்ளை குதிரை மிகவும் பிடித்திருக்கிறது என்று கூறினான். மேலும் இது அப்படியே உங்களை போல் இருக்கிறது, அழகாக இருக்கிறது. உங்கள் அழகை பார்த்தும் யார் மனமும் வசீகரிக்கப்படும். இந்த குதிரையின் நீல கண்களை பார்த்து யார் வேண்டுமானாலும் மயங்கலாம் என்றான். பிறகு பேச்சோடு பேச்சாக அவன் என்னிடம் ஒரு விஷயத்தை சொன்னான். அதை கேட்டு நான் அதிர்ந்து போனேன். அவன் என்னிடம், அத்தை, நான் உங்கள் வெள்ளை குதிரையில் சவாரி செய்ய வேண்டும் என்று கூறினான். சில நேரம் நான் அவன் கேள்விகளை கேட்டு மௌனமாக இருந்தேன். பிறகு சிரித்து கொண்டே அவனது பேச்சை புறக்கணித்தேன். சிறிது நேரம் நாங்கள் அந்த லாயத்திலேயே பேசிக் கொண்டோம். அதன் பிறகு நாங்கள் இருவரும் இரவு உணவு சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது அவன் மீண்டும், அத்தை, உங்கள் குதிரையில் என்னை எப்போது சவாரி செய்ய வைப்பீர்கள் என்று கேட்டான். இதை கேட்டு நான் மீண்டும் சிரித்துக் கொண்டே அதை புறக்கணித்தேன். இரவு உணவு சாப்பிட்ட பிறகு அவன் தன் அறைக்கு உறங்க சென்றான். நானும் உறங்க சென்றேன். வீட்டு வேலைகள் காரணமாக நான் மிகவும் சோர்வாக இருந்தேன். அதனால்தான் நானும் என் அறைக்கு சென்று விரைவில் தூங்கிவிட்டேன். ஆனால் இரவில் எனக்கு சில விசித்திரமான சத்தம் கேட்க ஆரம்பித்தது. ஆனால் நான் அந்த சத்தங்களுக்கு அதிக கவனம் செலுத்தவில்லை. நான் காலையில் எழுந்தபோது என் மனதில் இரவு நடந்ததை பற்றி யோசிக்க ஆரம்பித்தேன். சமையல் அறையில் வேலை செய்யும் போது நான் அந்த சத்தங்களை பற்றி ஆழமாக யோசித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அப்போது அமன் எப்போது வந்து என் பின்னால் நின்றான் என்று எனக்கு தெரியவில்லை. அவன் ஒருமுறை என்னை அழைத்தும் நான் அவன் குரலை கேட்கவில்லை. அப்போது அவன் வந்து என் பின்னால் என்னை பிடித்து கொண்டான். அவன் தொட்டதும் எனக்கு விசித்திரமான உணர்வு ஏற்பட்டது. அவன், அத்தை, நான் எவ்வளவு நேரமாக உங்களை அழைக்கிறேன், ஆனால் நீங்கள் என் பேச்சை கேட்கவே இல்லை என்று கூறினான். மேலும், நான் இன்று மதியம் வரமாட்டேன், ஏனென்றால் இன்று நான் என் கல்லூரியில் சேரப்போகிறேன் என்றான். அதை கேட்டு நான், சரி, நீ இரவில் வருவாய் அல்லவா என்று கேட்டேன். அதற்கு அவன் ஆம் என்றான். அப்போது அவனும் நானும் காலை உணவு சாப்பிட்டோம். காலை உணவு சாப்பிடும் போது அவன் என்னிடம், அத்தை, உங்கள் குதிரையில் என்னை எப்போது சவாரி செய்ய வைப்பீர்கள் என்று கூறினான். நான் அப்போது அவன் பேச்சை கேட்டு மௌனமானேன். உனக்கு எப்போது இருந்து குதிரைகள் மீது விருப்பம் ஏற்பட்டது என்று கேட்டேன். அவன், எனக்கு சிறு வயதிலிருந்தே குதிரைகள் மீது ஆர்வம் உண்டு. எனக்கு பெரும்பாலும் வெள்ளை குதிரையில் சவாரி செய்ய மிகவும் பிடிக்கும் என்று கூறினான். அவன் மீண்டும் மீண்டும் என்னிடம் பிடிவாதம் பிடித்தான். ஆனால் நான் இப்போது அவன் பேச்சுக்களை சிரித்துக் கொண்டே புறக்கணித்தேன். இப்போது இந்த சுழற்சி தினமும் ஆரம்பித்து விட்டது. அவன் இரவில் வீட்டிற்கு திரும்பி வந்து இரவு உணவு சாப்பிட்ட பிறகு தன் அறைக்கு சென்று விடுவான். அவன் அறைக்கு சென்ற சிறிது நேரத்திலேயே எனக்கு மீண்டும் விசித்திரமான சத்தங்கள் கேட்க ஆரம்பித்தன. நான் சத்தங்களை கேட்க அறைக்கு வெளியே வந்தபோது மெதுவாக அடியெடுத்து வைத்து பார்த்தபோது சத்தம் அமன் அறையிலிருந்து வருவதை கண்டேன்.
இந்த சத்தம் மிகவும் வித்தியாசமான வகையாக இருந்தது. அதை கேட்டதும் எனக்கு ஒரு விசித்திரமான உணர்வு ஏற்பட்டது. நான் என் கணவரை மிகவும் நினைத்து கொண்டிருந்தேன். காலையில் எழுந்தபோது மீண்டும் வீட்டு வேலைகளில் மும்முரமாகிவிட்டேன். வேலை செய்யும் போது நான் மீண்டும் அந்த இரவு சத்தத்தை பற்றி யோசிக்க ஆரம்பித்தேன். அமன் இன்று மீண்டும் என் அருகில் வந்து நின்றான். பிறகு அவன் மீண்டும் எனக்கு அதிர்ச்சி தரும் வார்த்தைகளை கூறினான். அவன், நான் விரைவில் உங்கள் குதிரையில் சவாரி செய்ய வேண்டும் என்று கூறினான். இப்போது மெதுவாக அமனில் பல மாற்றங்கள் வர ஆரம்பித்தன. அவன் அடிக்கடி போனில் உட்கார்ந்து என்ன வீடியோ பார்த்தான் என்று தெரியவில்லை. நான் அவன் அருகில் வந்து நின்றால் அவன் பதட்டம் அடைவான். மேலும் இரவில் அந்த விசித்திரமான சத்தங்கள் என்னை தொந்தரவு செய்தன. நான் அவனை ஒரு குழந்தையாகத்தான் கருதினேன். அதனால் அவன் செயல்களை பொருட்படுத்தாமல் இருந்தேன். அமன் என்னுடன் மிகவும் நெருக்கமாகி விட்டான். அவன் என் அருகில் வந்து அமர்வது, என்னுடன் காலை உணவு சாப்பிடுவது, என் அறைக்கு வந்து மணிக்கணக்கில் பேசுவது என்று இருந்தான். அந்த உரையாடல்களின் போது அவன் மீண்டும் மீண்டும் அதே பிடிவாதத்தை பேசுவான். அத்தை, நான் உங்கள் குதிரையில் சவாரி செய்ய வேண்டும். நீங்கள் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் குதிரையில் என்னை சவாரி செய்ய வைப்பீர்களா? ஆனால் நான் அவனை ஒரு குழந்தையாக கருதி மீண்டும் மீண்டும் புறக்கணித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இது என் எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் ஆபத்தானதாக மாறப்போகிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு நாள் இரவு நான் தூங்கிக் கொண்டிருந்தேன். அப்போது திடீரென்று மீண்டும் அந்த விசித்திரமான சத்தம் கேட்க ஆரம்பித்தது. நான் உடனடியாக எழுந்து அந்த சத்தங்களை கேட்க ஆரம்பித்தேன். அந்த சத்தம் மீண்டும் அமன் அறையிலிருந்து தான் வந்தது. நான் வேகமாக அமன் அறைக்கு சென்றேன். அமன் அறைக்கு வெளியே நான் நின்றபோது சத்தம் மிகவும் சத்தமாக இருந்தது. நான் இங்கும் அங்கும் ஜன்னல் வழியாக எட்டி பார்க்க முயற்சி செய்தேன். ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தபோது அமன் மொபைலில் ஒரு வீடியோவை பார்த்து கொண்டு சில செயல்களை செய்வதை கண்டேன். அதை பார்த்து நான் அதிர்ந்து போனேன். நான் உடனடியாக ஓடி வந்து என் கணவருக்கு போன் செய்ய ஆரம்பித்தேன். நான் என் கணவருக்கு போன் செய்து மிகவும் அழுதேன். ஆனால் நான் அவரிடம் அமனை பற்றி எதுவும் சொல்லவில்லை. நான் மீண்டும் மீண்டும் அவர் இங்கு வர வேண்டும் என்று பிடிவாதம் செய்தேன். ஆனால் அவர் இன்னும் சிறிது காலம் ஆகும் என்று மீண்டும் மீண்டும் கூறினார். அதனால்தான் நான் கோபத்துடன் போனை வைத்து விட்டேன். அடுத்த நாள் கனமழை பெய்து கொண்டிருந்தது. நான் இன்று அதிகாலையிலேயே எழுந்திருந்தேன். இன்று நான் என் கணவரை மிகவும் நினைத்து கொண்டிருந்தேன். அப்போது அமன் அந்த வெள்ளை குதிரையுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்தேன். அந்த குதிரைக்கும் அவனுடன் மிகுந்த பாசம் ஏற்பட்டிருந்தது. இவை அனைத்தையும் நான் தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது நான் யோசிக்க ஆரம்பித்தேன். தினமும் அமன் என்னிடம் பிடிவாதம் செய்து கொண்டிருந்தான், அவனுக்கு வெள்ளை குதிரையில் சவாரி செய்ய வேண்டும் என்று.
ஒருவேளை அவன் இதை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தானா? நான் மனதுக்குள் அவனை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறேனா? ஆனால் அது உண்மை என்றால் இரவில் அவன் போனில் ஒரு வீடியோவை பார்த்து ஏன் விசித்திரமான செயல்களை செய்து கொண்டிருந்தான்? என் மனதில் இன்னும் பல கேள்விகள் ஓடிக்கொண்டிருந்தன. அதன் பதில் அமனிடம் மட்டுமே இருந்தது. அதனால்தான் நான் இப்போது அமன் வர காத்திருக்க ஆரம்பித்தேன். அவன் அந்த குதிரையுடன் சிறிது நேரம் செலவழித்து விட்டு வீட்டிற்கு திரும்பிய போது அவன் தன் அறைக்கு சென்றான். நானும் அவன் பின்னால் அறைக்கு சென்றேன். நான் உடனடியாக அறையை உள்ளிருந்து பூட்டிவிட்டேன். அவன் என்னை பார்த்து ஆச்சரியம் அடைந்தான். அவன், அத்தை, நீங்கள் இவ்வளவு சீக்கிரம் எழுந்து விட்டீர்களா என்று கேட்டான். நான், ஏன் நீ ஆச்சரியமடைந்து விட்டாயா? நீ விரும்பவில்லையா என்று விசித்திரமாக பேச ஆரம்பித்தேன். ஆனால் அவன் என் பேச்சுக்களை நன்றாக புரிந்து கொண்டிருந்தான். அவன் உடனடியாக, எனக்கு அப்படி ஒரு அர்த்தம் இல்லை என்றான். நான், அப்படியானால் என்ன அர்த்தம்? நீ தினமும் என்னிடம் வெள்ளை குதிரையில் சவாரி செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தாய் அல்லவா என்றேன். அதற்கு அவன், ஆம் அத்தை, நான் அப்படித்தான் சொன்னேன் என்றான். நான், அப்படியானால் நீ லாயத்தில் இருந்த வெள்ளை குதிரையை பற்றி பேசினாயா என்றேன். அதற்கு அவன், ஆம் அத்தை, ஏனென்றால் எனக்கு அந்த வெள்ளை குதிரையை மிகவும் பிடித்திருந்தது. எனக்கு சிறு வயதிலிருந்தே குதிரைகள் மீது மிகுந்த ஆர்வம் உண்டு. நான் சிறுவயதாக இருந்தபோது என் பாட்டி வீட்டிற்கு செல்வேன். பாட்டியின் வீட்டில் நிறைய குதிரைகள் இருக்கும். நான் அவற்றில் சவாரி செய்வேன். ஆனால் ஒரு முறை குதிரையின் மேல் இருந்து கீழே விழுந்து விட்டேன். அதனால் என் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. வீட்டில் உள்ளவர்கள் என்னிடம் குதிரைகளில் இருந்து விலகி இருக்குமாறு கூறினர். ஆனால் எனக்கு அவைகள் மீது மிகுந்த அன்பு இருந்தது. அதனால் தான் நான் இங்கு வந்தபோது அந்த குதிரைகளை பார்த்து பழைய நினைவுகள் மீண்டும் எனக்கு வந்தன. ஆனால் குதிரை சவாரி செய்யும் முறையை நான் மறந்து விட்டேன் என்றான். நான், அப்படியானால் நீ எப்படி அந்த குதிரையில் சவாரி செய்தாய்? அந்த குதிரையும் உன் பேச்சை புரிந்து கொண்டது என்றேன். அதற்கு அவன், அது ஏனென்றால் நான் இரவு முழுவதும் போனில் குதிரைக்கு பயிற்சி அளிக்கும் வீடியோக்களை பார்த்து கொண்டிருந்தேன். அவற்றில் எப்படி சவாரி செய்வது என்பதையும் அதன் முறையையும் புரிந்து கொண்டேன் என்றான். அவன் வாயிலிருந்து இந்த எல்லா விஷயங்களையும் கேட்டதும் நான் என் தவறை உணர்ந்தேன். எனக்கு என் மீது மிகுந்த வெட்கம் ஏற்பட்டது. நான் அவனை தவறாக புரிந்து கொண்டேன். ஆனால் அவன் மிகவும் நல்ல பையன். அவனுக்கும் என்னை போலவே விலங்குகள் மீது மிகுந்த அன்பு இருந்தது. ஒருவேளை நான் ஒரு முறை அவனுடன் பேசியிருந்தால் ஒருவேளை உண்மை சீக்கிரமாகவே வெளிப்பட்டு இருக்கும். பிறகு திடீரென்று எங்கள் வீட்டு மணி அடித்த சத்தம் கேட்டது.
நான் உடனடியாக ஓடி சென்று வீட்டு வாசலை திறக்க ஓடினேன். எதிரே என் கணவரை கண்டு நான் முற்றிலும் அதிர்ந்து போனேன். அவர் என்னை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். இன்று அவர் எனக்கு ஒரு ஆச்சரியம் கொடுத்தார். அவர், நீ மீண்டும் மீண்டும் பிடிவாதம் செய்தாய், நானும் புரிந்து கொள்கிறேன். நமக்கு இப்போதுதான் திருமணம் ஆகியிருக்கிறது. பார், நான் என் வேலையை விரைவில் முடித்துவிட்டு திரும்பி வந்து விட்டேன். இப்போது நான் இங்கிருந்து என் வேலையை தொடங்குவேன் என்று கூறினார். நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். என் கணவர் இன்று இரவு என் மீது அளவற்ற அன்பை பொழிந்தார். இன்று என் தவறை நானும் உணர்ந்தேன். அவன் பற்றி நான் என் கணவரிடம் சொல்லியிருந்தால் ஒருவேளை அவரும் என்னை போலவே அவனை தவறாக புரிந்து கொண்டிருப்பார். மேலும் அவனது மரியாதையிலும் கலக்கம் ஏற்பட்டிருக்கும். கடவுளுக்கு நன்றி. சரியான நேரத்தில் அவன் என் கண்களை திறந்தான். நன்றி.